வணக்கம். இந்த வீடியோவில் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 சற்றுமுன் வெளியான முக்கிய தகவல் சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் இதுபோல் வீடியோக்கள் அப்டேட் பண்ணும்போது அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். பெண்கள் தங்களது தேவைகளை தாங்களே நிறைவேற்றிக் கொள்வதை நோக்கமாக கொண்டு மகளிர் உரிமை தொகை திட்டம் தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் மூலம் குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ரூபாய் 1000 உதவித்தொகையாக வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் இத்திட்டத்தில் பலரது கோரிக்கைகள் நிராகரிக்கப்படுவதாக தொடர்ந்து புகார்கள் எழுந்த வண்ணம் உள்ளது. இந்த நிலையில் தற்போது இந்த திட்டம் சார்ந்து முக்கிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது இந்த திட்டத்திற்கு யாரெல்லாம் தகுதியானவர்கள், யாருக்கெல்லாம் இந்த உரிமை தொகை கிடையாது என்பது குறித்து பார்க்கலாம். ஏனென்றால் இன்னும் 2 மாதங்களில் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட உள்ளது. எனவே இப்போதே யாரெல்லாம் இத்திட்டத்திற்கு தகுதியானவர்கள் என்பதை தெரிந்து கொண்டு உங்கள் ரேஷன் அட்டையில் உள்ள சிக்கலை தீர்ப்பது சாலச் சிறந்ததாகும். அதாவது இத்திட்டத்தில் குடும்ப தலைவிகளுக்கு மட்டுமே உரிமை தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இனி ஒரு குடும்பத்தில் குடும்பத் தலைவி இல்லை என்றாலும் அக்குடும்பத்தில் உள்ள 21 வயது நிரம்பிய முதல் பெண்ணிற்கு அந்த உரிமைத் தொகை வழங்கப்பட உள்ளது. மேலும் விவாகரத்து பெற்றோர், அதே போல புதிதாக திருமணமான பெண்களும் இத்திட்டத்திற்கு விண்ணப்பம் செய்யலாம். ஆனால் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இருவர் விண்ணப்பம் செய்யும் போது மற்றொருவரின் கோரிக்கை நிராகரிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.